ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டயட் ஆரம்பித்து ஆறு நாள் ஆயிடுச்சு. சண்டே எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் இருந்தது. எனக்கே ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. எப்பவும் போல் ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டி வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு ஹாப்பியாக அடுத்த வேலையை ஆரம்பித்தாச்சு. வெயிட்டு குறைஞ்சிருக்கு, இதவே மெயின்டைன் பண்ணணும், இதை விட குறையணும், இதை விட அதிகமாகக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பூரி வேணும்னு சொல்லிவிட்டு சிலம்ப கிளாஸுக்கு போயிட்டாங்க. நான் கொண்டு போய் சிலம்ப கிளாஸில் விட்டுட்டு வந்துட்டு வேலை செய்யணும். என் தங்கச்சி அங்கேயே இருந்தால் பசங்களை ரிட்டன் சிலம்ப கிளாஸ் முடிஞ்சதும் கூட்டிகிட்டு வந்துடுவாள். எல்லாத்துக்கும் சேர்த்தே தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணணும். நைட்டு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கீழே அடியில் ஓட்டை ஓட்டையாக இருக்குது, அதில் போட்டு ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டேன். தூங்கி எழுந்திரிச்சதும் வந்து பார்த்தா நல்லா முளை விட்டு வந்திருந்தது. இங்கே கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுட்டு குருமாவெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சிலம்ப கிளாஸே விட போயிருந்தேன். வந்து பூரியை போட்டு எடுத்துகிட்டு அடுத்த வேலையாக பசங்க வந்ததும் சாப்பிட வேண்டியதான். நானும் போட்டுட்ருந்தேன், அவங்க வந்துட்டாங்க. சரி நான் போய் போடுறேன் பூரி, நீங்கள் வந்து எல்லோரும் எங்கள் வீட்டிலே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்ததும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு, என்னமோ சுடறேன்னு வந்த, இன்னுமே சுடலையா அப்படின்னு என் தங்கச்சி கேட்டாள். ஏன்டி வந்தோடனே சுட்டால் ஆறி போயிருமுடி, அப்பப்போ போட்டோன்னே எடுத்து கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்கள சூடாக. ம் ஆறுனதை சாப்பிட்டா மாட்டேங்குதாக்கும் அப்படின்ட்டு காலையிலே டென்ஷன் ஏற்றிட்டு போயிட்டா. சரி இவ ஏதோ ஒரு ஐடியாவாக தான் இருப்பாள் போல இருக்குது அப்படின்ட்டு நான் பூரி சுட கிளம்பிட்டேன். ஒவ்வொருத்தருக்காக போட்டு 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 கொடுக்குறேன். பத்து மணி வரைக்கும் இந்த பூரி சுடுற வேலையே தான் இருந்தது. நாங்கள் மூணு மூணு ஆறு எங்கள் வீட்டுக்காரோட சேர்த்து ஏழு பேர்த்துக்கு பூரி போட்டோம். அவள் வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தால் போய் திட்டி மரியாதையாக வா, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போட்டு வச்சுருக்கேன்னு கூப்பிட்டுட்டு வந்து சாப்பிட வச்சேன். நீ போ, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், எடுத்து வச்சிரு அப்படின்னா. சரின்னு எடுத்து வச்சுட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் வந்து மூணு பூரி சாப்பிட்டேன். வெயிட்டு குறைஞ்சிருக்கு. பூரியை பார்த்திங்களா மூணு சாப்பிட்ருக்கேன். அந்த கையோடவே சாப்பிட்ட கையோடவே லஞ்சு ரெடி பண்ண கிளம்பிட்டேன். காளான் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான் என் பொண்ணு. இங்கே தலைக்கு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகமும் வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சு தலைக்கு அப்பணும். அவள் அதை ரெடி பண்ணுறா. நான் வந்து வெங்காயம்லாம் அறுத்து வச்சுட்டு இந்த காளான் தொக்கை தாளிக்கலாம்னு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு உப்பு போட்டு வதக்கினேன். நாலஞ்சு வெங்காயம் அஞ்சாறு தக்காளி போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டேன். நல்லா தொக்காட்டம் வதங்கி வரணும். இதில் கட் பண்ணி வச்சுருந்த காளானை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வேறையெல்லாம் ஒரு மசாலாவும் தேவையில்ல. கொஞ்சமாக கார சாரி மட்டன் மசாலா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா சுண்டை வச்சு எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுங்க லாஸ்ட்டாக. சுட சுட சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரியாணி தோற்று போயிடும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு காலையில் தான் நம்ம பார்த்திங்கன்னா பூரி சாப்பிட்டோம். இப்போ வேறு ஏதாவது சாப்பிடணும். சாமி அரிசி சாப்பிட்டேன். தலையில் ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு மூஞ்சில் அந்த சோப்பு செஞ்சுருந்தேன் பாருங்கள், அதை எடுத்து பூசியிருக்கேன். வேஸ்ட் பண்ணால் வேணாம் அப்படின்ட்டு. சோப் மேக்கிங் சொதப்பல் மேக்கிங்னு வீடியோ போட்டிருப்பேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இங்கிட்டு சாம அரிசி சாப்பாடு வச்சுட்டு அங்கிட்டு காளான் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய லஞ்சு பார்த்திங்கன்னா சாம அரிசி சாப்பாடு, காளான் தொக்கு. குளிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இவங்களுக்கெல்லாம் திங்கட்கிழமை தேர்டு மிட்டம், அதனால் எல்லாம் உட்காந்து படிச்சிட்ருக்காங்க. என் தங்கச்சி பொண்ணு அங்கிட்டு ஒரு ஆட்டம் இங்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டு வாயாடிக்கிட்டே தான் அலையிறா. இவங்கனாச்சும் டியூஷன் போகிறாங்க, அவள் அங்கேயும் போகிறதில்ல. நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னுட்டே உட்காந்து வாயடிச்சிட்டு இருந்தா. என்னமோ செய்யுங்க அப்படின்ட்டு நான் சாப்பிட கிளம்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வெத்து குழம்போ ரசமோ ஊற்றுனா அந்த சாமரிசி மில்லட் அரிசிக்கெலாம் கொஞ்சம் நல்லா இருக்காது, காரம் சாரமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளே இறங்கும். டயட்டு மட்டும்தான், வாக்கிங் மட்டும் லைட்டாக, அதுவும் ஹெவியாக கிடையாது, எக்ஸசைஸும் கிடையாது. இப்படி தான் என்னோடய டயட் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி பஜ்ஜி வேணும்னு சொன்னாங்க. வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்ருக்கேன். காப்பியோ டீயோ போடலான்னு அடுப்பில் வந்து பால் வச்சுருந்தேன். ஆனால் அதை போடலை, எல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. சண்டே ஒரு நாள் தான் நமக்கு ரெஸ்ட்டுன்னு நினைப்போம். ஆனால் அன்னைக்கு தான் விதவிதமாக செய்வாங்க. பன்னு வேணும் என்ன வேணுன்ற மாதிரி தொல்லை தாங்க முடியறதில்ல. என்ன பண்ணுறது, அன்னைக்கு தான் அவங்க அன்னைக்கு தான் அவங்களும் வீட்டில் இருக்காங்க. அலுப்பு பார்க்காம போட்டு கொடுத்துட்டேன். பசங்கள்லாம் நிம்மதியாக சாப்பிட்டு டியூஷனுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு அதையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் என்ன விஷயம்னா எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தேன். கடைசி வரைக்கும் நான் பூரி சாப்பிடவே இல்லை. தூள் தூளாக விடுகும், சாரி பூரிங்கிறேன், பூரியும் சாப்பிட்ற சாப்பிட்டேன். ஆனால் ஒருத்தரும் கேட்கல, சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட, நீ சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி யாரும் கேட்கல. கடைசியாக தான் நான் பூரி சாப்பிட்டேன். ஆறி போச்சு. ஒருத்தரும் சாப்பிட்டியான்னு கேட்கல. இதே அதே மாதிரி தான் பஜ்ஜியும் போட போட சாப்பிட்டு எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. சாப்பிட்டியான்னு கேட்கல, இந்தா சாப்பிடுன்னு ஒருத்தரும் கூட ஒரு ரூபா கொடுக்கல. இந்த போடும்போது லைட்டாக அந்த மிச்சர் மாதிரி விழுவும் பாருங்கள், அது மட்டும்தான் நான் எடுத்து சாப்பிட்டேன். பூரி சாப்பிட்டு திரும்பவும் என்ன பலகாரம் இதையும் சாப்பிட வேணாமே அப்படின்ட்டு நானே தான் கம்முனு இருந்துக்கிட்டேன். வேறு வழி இல்லைல்ல பாருங்கள். அதனால் என் பையனை எடுக்க சொன்னால் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக எடுத்து வச்சுருக்கேன் வீடியோ. நல்லா தான் இருக்குது இதுவும்.
ஒரு வழியாக பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எத்தனை பேர்த்துக்கு? ஏழு பேர்த்துக்கு போடணும். குட்டி குட்டியாக போட்டேன், பெருசு பெருசாக போடலை. இன்னும் அரை வாழைக்காய் அப்படியே இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. ஸ்கூலுக்கும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சரி, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருந்தால் என்ன தான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். செஞ்சதவே திரும்பி திரும்பி அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி இருக்குது. ரிசர்ச் நம்ம எங்கே பண்ண போகிறோம்? சர்ச்சு வேணுமா பண்ணலாம். எதுவும் தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் ஸ்டெப் கடைசியாக ஆட் பண்ணுறேன். நான் போகிறதுக்கு முன்னாடியே என் தங்கச்சி போய் வாக்கிங் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தா. நான் அதுக்கப்புறம் பார்க்குக்கு போய் வாக்கிங் போனேன். வீட்டிலேருந்து வாக்கிங் போகும்போது வண்டியில் போயிடுறது. வண்டியை கொண்டு அங்கே நிறுத்திட்டு பார்க்குக்குள்ளே போய் வாக்கிங் போகிறது. வீட்டிலேருந்தே நடந்து போனால் அதில் கூட கொஞ்சம் ஒரு தௌசண்ட் ஸ்டெப்பு ஆட் ஆகும். ஆனால் அப்படியெல்லாம் நினைக்கிறதில்ல, போகும்போது வண்டியில் போயிடுறது. ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறரை இருக்கும். இதுக்கு மேலே உட்கார முடியாது, கொசு கடி தாங்க முடியலன்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து டின்னர் ரெடி பண்ணணும். என்ன செய்யறது, நமக்கு என்ன செய்யறது, பசங்களுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கவே அரை நாள் போயிடும் போல இருக்குது. கடைசியாக தங்க வீ தங்கச்சி வீட்டிலேருந்து கோதுமை ரவை எட்டு வந்து கிச்சடி கிளறிட்டேன் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும். பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். என் பொண்ணு கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டா. என் பையனுக்கு ஆனியன் தோசை ஊற்றி கொடுத்துட்டு டின்னர் முடித்தாச்சு. ஆறாவது நாள் வெயிட் லாஸ் நல்லாவே இருந்தது. நாளைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்ன மாதிரி சோம்பேறித்தனமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்துருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பூரி வேறு சாப்பிட்ருக்கேன். Bye. Walking step friends, bye. Thanks for வாட்சிங். நன்றி.